Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோவில் வாங்கின ஒரு பொருளுடைய Unboxing வீடியோ, ரிவ்யூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபோர் டேஸாக வந்து வீடியோ வந்து எதுவுமே வந்து போஸ்ட் பண்ணலை. போஸ்ட் பண்ணாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப மன உடைச்சல் ஆனதுனால என்னாலுமே வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலை. I'm so really very sorry. இல்லைங்க, நானும் வீடியோ வந்து கரெக்டாக வந்து கொடுத்துடணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நம்மள அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து ரொம்ப நமக்கு வந்து இடைஞ்சலாகவும் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அப்படி இருக்காங்க. அதனாலேயே வந்து அவங்க இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப மன உடைச்சல் ஆகிட்டு நம்மளோட வேலையும் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து நம்ம எப்படி தான் வந்து விலகி நிற்கிறதுன்றதும் தெரிய மாட்டுது. அந்த அளவுக்கு வந்து எங்களை ரொம்ப வந்து டார்ச்சர் மன உடைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ போடாததுக்கு வந்து இதுதான் ரீசனு. அதனால தாங்க இதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எங்களுடைய கே காரை டேமேஜ் பண்ணுறது, எங்களுடைய வீட்டை டேமேஜ் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில டார்ச்சரும் பிரச்சனையும் எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனாலேயே வந்து எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து அழ கரெக்டான நேரத்தில் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ண முடியாமல் போகுது. அதுக்காக உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதுக்காக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஜார் எப்பொழுதுமே மிக்சி தேவைப்படும். நான் வந்து நம்ம புல்லட் மிக்சி வாங்கலைனாலும் பரவாயில்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மிக்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து Bullet Jar வாங்கிக்கலாம். இப்போ நான் ஜார் தான் வாங்கியிருக்கேன். அந்த ஜார் வந்து எப்படி வந்து கரெக்டான அளவு எப்படி வாங்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். இந்த பார்சல் வந்து எனக்கு ரிசீவ் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆகுது. அதான் என்னால் இந்த மன உடைச்சல்னால வீடியோ போட முடியாதனால தான் இப்போ உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த Bullet Jar வந்து பார்த்திங்க அப்படின்னா மீஷோவில் தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராகவே வந்து ரிசீவ் ஆகிருக்குதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ரெண்டு லெட்டுமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து என் எவ்வளோ கெப்பாசிட்டி அப்படின்னா, இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கெப்பாசிட்டி. இது ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி எம்எல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி எம்எல். இது வந்து ரெண்டு செட்டுமே வந்து காம்போ பேக்காக நான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த சம்மருக்கு வந்து நமக்கு மிக்சி கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு வந்து நம்ம மிக்சி வந்து ஒரு சிலது வந்து மிக்சி நல்லா இருந்தாலும் ஜார் வந்து நல்லா இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் நீங்கள் வந்து புல்லட்டு மிக்சி தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஜார் வாங்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், அழகாக வந்து உங்கள் மிக்சிக்கு வந்து செட் ஆகிடும். உங்கள் மிக்சிக்கு எத்தனை பல்லு இருக்குதுன்றது மட்டும் பார்த்துக்குங்க. அது மட்டும் தான் இதில் மெயினு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டீத் இருக்குது. உங்கள் மிக்சியில் அதே மாதிரி ஃபோர் டீத் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து செட் ஆகும்.
அதுவே வந்து ஒரு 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 மிக்சிலெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு தீத்து இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது செட்டாகவே ஆகாது. ஏன்னா வந்து அது உள்ளேயும் வந்து போய் உட்காராது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அழகாக வந்து ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து சூப்பராகவே வந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நான் வந்து யூஸ் பண்ணேங்க. வந்ததுமே எனக்கு ரிசீவ் ஆனதுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நான் உங்களுக்கு ஜூஸ் கூட போட்டு இன்னொரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். அந்தளவுக்கு அருமையான இது வந்து கண்டிப்பாக வந்து வாங்கலாங்க. முந்நூற்றி பதினெட்டு ரூபாய் கொடுத்து தான் வந்து நான் மீஷோவில் வந்து பை பண்ணேன். கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்குது. நம்ம எது ஒன்று அரைக்கிறோமோ அது வந்து அவ்வளோ குயிக்காக வந்து ஈஸியாகவே வந்து மசிஞ்சு வந்துடுது. அதாவது சாதா மே ஜாருக்குமே இதுக்குமே வந்து நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. அவ்வளோ நல்லா வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து கிரைண்ட் பண்ணி கொடுக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வாங்கி இந்த சம்மர் சீசனில் வந்து மிக்சி ஜாருக்கு வந்து கண்டிப்பாக மிக்சி இருந்தால் ஜார் வந்து நல்ல ஜாராக நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படி ஜார் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மிக்சி வந்து நமக்கு வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு மாற்றலாம். நமக்கு வந்து ஜார் தான் எப்பொழுதுமே பிரச்சனை வரும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இந்த மாதிரி வந்து Bullet Jar வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் சரி இதை வந்து நான் வந்து ரிவ்யூ வீடியோவாகவே கொடுத்துட்றேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இது நல்லா இது வந்து இந்த மாதிரி தான் வருது. பிளேட்டு கூட நம்ம வந்து இதில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இது கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறது, இது மாதிரி வந்து இந்த லப்பர் மாதிரி வர்றதையும் இதில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நல்லா வந்து அட்டாச்மெண்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இதோடைய பல்லுமே நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி லெட்டு கொடுத்துருக்காங்க. ஜூஸ் போட்டுட்டு கூட இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்படியுமே வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. இல்லைன்னா ஏதாவது ஸ்டோர் பண்ணி கூட பாக்ஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே அதே மாதிரி மெத்தடு தான். இது எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. மீஷோவில் எப்படி தான் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியலங்க. அந்த அளவுக்கு வந்து அருமையான இந்த ஜார் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களுமே வந்து கண்டிப்பாக வந்து பை பண்ணிக்கிங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு தானே. அதனால் வந்து குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நல்ல ரிவ்யூ கொடுக்குறேன். ஏன்னா நம்ம கொடுக்குற ரிவ்யூ வந்து ஆனஸ்ட்டாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த டீத் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஃபோர் இருந்தால் மட்டும்தான் செட் ஆகும். சிக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக செட்டாகவே ஆகாது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. இதனால தாங்க இது வந்து இப்போ நான் உங்களுக்கு உங்கள் வீடியோவாகவே வந்து சென்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால பிரச்சனை யாருக்கெல்லாம் இப்படி வருதுன்றது என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப மன உடைச்சல் கொடுக்குறாங்க. அதனால இந்த வீடியோலாம் அதை பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.